மற்றவர்களுக்கு இழைக்கும் தீங்கு மறுபடியும் அதே போல நமக்கும் ஏற்படும்னு ஒரு சிலர் மறந்துடுறாங்க. அதாவது வினை விதைப்பவன் வினை அறுப்பான். நாம என்ன கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஒரு சிறு கதை மூலமா தெரிஞ்சுக்கலாமா? எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. இன்றைக்கு இந்த கான்செப்ட்காக நாம எடுத்திருக்க கதை ஒரு கிரேக்க நாடோடி கதை. ஒரு அழகான கிராமத்துல விஜயா என்ற பெண் வாழ்ந்துட்டு வந்தா. காலையில ஃபுல்லா விவசாய வேலை, இரவு நேரங்கள்ல ஸ்வெட்டர் பின்றதுன்னு அவளுக்கு விருப்பமான ஒன்று. ஆனா அவ ஒரு ஏழை அப்படின்றதுனால அவ வீட்டுல மின் விளக்கு வசதி இல்லை. அந்த ஊர்லயே பணக்கார வீட்டுல தான் மின் விளக்கு வசதியும் இருக்கு. ஆனா அந்த வீட்டு உரிமையாளர் லட்சுமிக்கோ ஒரு தலைக்கணம் ரொம்ப அதிகம். ஆரம்பத்துல ஒரு இரண்டு நாட்கள் விஜயாவை ஸ்வெட்டர் பின்ன அனுமதிக்கிறா. ஆனா நாட்கள் செல்ல செல்ல வீட்டுக்குள்ளேயே அனுமதிக்கல. விஜயாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா இதை நம்பி நாலஞ்சு பேர்கிட்ட ஸ்வெட்டர் பின்னி தர்றதா அட்வான்ஸும் வாங்கிட்டா. அந்த இடத்துல லட்சுமியோட பெரிய வீட்டோட ஜன்னல் வழியாக வெளிச்சம் ஸ்வெட்டர் பின்றதுக்கு போதுமானதாக இருந்தது. இந்த போதுமான வெளிச்சத்துல வெளியில குளிர்ல நடுங்கிக்கிட்டே ஸ்வெட்டரும் பின்னுறா அந்த விஜயா. ஆனா அதை பார்த்த லட்சுமிக்கு பொறாமை உண்டாகி ஜன்னல் வழியாக வரும் வெளிச்சத்தையும் திரையிட்டு மூடுறா. தன் வீட்டுல இருந்து ஒரு சிறு வெளிச்சம் கூட வெளியே போகாத அளவுக்கு எல்லா ஜன்னல்களையும் திரையிடுறா. விஜயாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படியாவது முன்னேறணும்னு நினைக்கும் போது தடைகள் எல்லோருக்கும் ஏற்படும். அதை நம்ம எப்படி சமாளிச்சு வர்றோமோ அதுலதான் நம்ம திறமை இருக்கு இல்லையா? விஜயா அங்க உள்ள இடத்த சுற்றி பார்க்கறா. அந்த கிராமத்துக்கு அழகு சேர்க்கிற ஒரு மலை அந்த ஊர்ல இருக்கு. அந்த மலை மேல நிறைய விளக்குகள் ஏற்றப்பட்டு மிக பிரகாசமான வெளிச்சம் தென்படுது. அந்த இடத்துக்கு போறா. அங்க ஏற்கனவே பனிரெண்டு மனிதர்கள் இருக்காங்க. விஜயா அவங்க கிட்ட பணிவாக, ஐயா, நான் ஒரு ஏழை அப்படின்றதுனால என் வீட்டுல மின் விளக்கு வசதி இல்லை. நான் இந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி இந்த ஸ்வெட்டரை பின்னிக்கிறேனே அப்படின்னு அனுமதி கேட்கிறா. அம்மா, இந்த உலகத்துல காற்று நீரும் நெருப்புக்கும் யாருக்கும் சொந்தம் இல்லை. அது யார் வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் பயன்படுத்தலாம். அதனால எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நீங்க சந்தோஷமா நூல் நூற்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கறாங்க. அந்த ஏழை பெண் விஜயாவுக்கு அந்த பன்னிரெண்டு பேரும் ஒரு கடவுள் மாதிரி தென்பட்டாங்க. ஆமாங்க, இது எல்லாருமே உணர்ந்திருப்போம். என்ன செய்யறதுன்னு தெரியாம வாழ்க்கை வெறுத்த சமயத்துல யாராவது ஒருத்தர் நமக்கு செய்யும் உதவி, அது யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனா அவங்க நமக்கு கடவுளாதான் தெரிவாங்க. விஜயா தினமும் அந்த இடத்துக்கு போறா. அந்த பன்னிரெண்டு பேருக்கும் நன்றி கூறி ஸ்வெட்டரை தைக்கிறா. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அதிலுள்ள ஒருவர், அம்மா நீங்க தினமும் தைக்கிறீங்க, இந்த நாட்கள் வாரங்களும் கழிந்து மாதங்களாக மாற்றமடையுது. இந்த பன்னிரெண்டு மாதங்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, இந்த பன்னிரெண்டு மாதங்களுமே எனக்கு ஒரு வரம். மார்ச் ஏப்ரல் மாதத்தை அடுத்து வருகிற மே மாதம் ஆனந்தமான ஸ்ப்ரிங் என்கிற இளவேநீர் காலத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் மலரும் பூக்களை பார்க்கும்போது என் மனம் மிகுந்த சந்தோஷம் அடையுது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களும் இயற்கை அன்னை நமக்கு அள்ளி கொடுக்கும் அறுவடை காலம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் தீபாவளி போன்ற விழாக்கள் வந்து நம் உள்ளத்தை மகிழ செய்யுது. டிசம்பர் மாதத்துல இயேசுநாதர் பிறந்ததை இந்த மக்கள் அனைவரும் கொண்டாடும் ஒரு மாதம். ஜனவரியோ புது வருட பிறப்பு, பிப்ரவரியோ எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மாதம். ஆகையினால பன்னிரெண்டு மாதங்களும் நன்மையே தருது அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த பன்னிரெண்டு பேருக்கும் ரொம்பவே மகிழ்ச்சி. விஜயாவுக்கு பரிசு கொடுக்க நினைக்கிறாங்க. அம்மா இந்தாங்க, இது ஒரு நெருப்பு கட்டிகள், உங்கள் முந்தானையை காட்டுங்க, இது உங்க புடவைய ஒன்றும் செய்யாது, இது நீங்க தாராளமா வீட்டுக்கு எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. விஜயாவும் அந்த நெருப்பு கட்டிகளை தன் முந்தானையில சுமந்துட்டு வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு போய் பார்த்தா தன் முந்தானையில இருக்க நெருப்பு அனைத்தும் தங்க கட்டிகளாக மாற்றம் பெற்றது. விஜயாவுக்கு கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடுச்சு. அந்த ஊர்லயே லக்ஷ்மிக்கு இணையா இவளும் பணக்கார பெண் ஆகிட்டா. பணம் வந்ததும் லக்ஷ்மி விஜயாவை தன் தோழியாகவும் ஆக்கிட்டா. ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம், எப்படி இவ்வளவு சீக்கிரமா பணம் கிடைச்சது, எப்படி இவ்வளவு தூரத்துக்கு பணக்காரரானா அப்படின்னு. அந்த ரகசியத்தை விஜயா கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதே மலைக்கு தனக்கும் பரிசு வேண்டி போறா. அந்த பன்னிரெண்டு பேரும் விஜயா கிட்ட கேட்ட கேள்வியே லக்ஷ்மி கிட்டையும் கேட்குறாங்க, பன்னிரெண்டு மாதங்கள் பற்றிய கருத்து என்ன அப்படின்னு. ஆனா விஜயாவோ என்ன பதில் சொல்லுவா? நீங்களே இப்ப யோசிச்சிருப்பீங்க தானே? ஆமாங்க, ஒவ்வொரு மாதத்தையும் பற்றிய குறைகளை மட்டுமே சொல்லுறா. சேச்சே, அந்த மாதத்துல ஒரே மழையா இருக்கும், சேச்சே இந்த மாதத்துல ஒரே வெயில் பயங்கரமா இருக்கும், இந்த மாதத்துல ஐயோ குளிர் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்துக்கும் அடுக்கடுக்கான குறைகளையே வைக்கிறா. அந்த பன்னிரெண்டு பேருக்கும் பயங்கரமான கோபம். விஜயா போன்று அவளுக்கும் நெருப்பு கட்டிகள் முந்தானையில கொடுக்கறாங்க. ஆனா வீட்டுக்கு சென்று பார்த்ததும் எல்லாம் பூரா தேள் பாம்புன்னு மாற்றம் அடையுது. லக்ஷ்மிக்கு ஒண்ணுமே கிடைக்கல. ஆமாங்க, அந்த மலை மேல இருந்த அந்த பன்னிரெண்டு பேரும் பன்னிரெண்டு மாதங்களின் கடவுள்கள். விஜயாவுக்கு நல்ல எண்ணங்கள் மட்டுமே மனசுல. அந்த நல்ல எண்ணத்துக்கு கடவுள் கொடுத்த பரிசு தான் அந்த தங்க கட்டிகள். ஆனா லக்ஷ்மியோ விஜயாவுக்காக எந்த ஒரு நன்மையும் செய்யல, ஒரு சிறிய வெளிச்சத்தை கூட தர மறுத்தா. அதனால அவளுக்கு கிடைத்த பரிசு தேளும் பூரானும். நம்ம செய்யற வினை பயன் நமக்கு தான் திரும்ப வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.